ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. கும்பராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதானையா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். கும்ப ராசிக்காரர்களுக்கு 2026 ஜோதிட அடிப்படையில் வாழ்க்கை, உறவுகள், மனிதர்கள் எப்படி மாறப்போகிறது, என்ன புரிதல் உங்களுக்குள் உருவாக போகிறது, அதை மட்டும் தெளிவாக சொல்லும் ஒரு பதிவு. நீங்கள் எல்லாரை போல யோசிக்க மாட்டீங்க. உங்க சிந்தனை ஒரே பாதையில் ஓடாது. உங்க மனசு சுதந்திரத்தை ரொம்ப முக்கியமா நினைக்கும். தனித்த சிந்தனை, சுயமாக யோசிக்கும் மனம், மனிதர்களை சமமா பார்க்கும் குணம், உண்மையை மறைக்காத இயல்பு, இதெல்லாம் உங்க அடையாளம். நீங்க வெளியில அதிகமா பேச மாட்டீங்க. உங்க உள்ள உலகத்தை எல்லோருக்கும் காட்டவும் மாட்டீங்க. பலர் உங்களை பார்த்து அவர் ரொம்ப தூரமா இருக்கார், அவர் புரியவே மாட்டார், அவர் எல்லோரோட ஒத்து போகவில்லை அப்படின்னு நினைக்கலாம். ஆனா உங்க மனசுக்குள்ள நடக்கிற ஆழமான சிந்தனையும் நீங்க அனுபவிச்ச வழியும் உங்களுக்கே தெரியும். ஜோதிட ரீதியாக கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான மாற்றம் தெரிகிறது. நீங்க எவ்வளவு நாள் உங்களை புரிய வைக்க முயற்சி செஞ்சீங்களோ, எவ்வளவு நாள் நான் அப்படி இல்லைன்னு விளக்கம் கொடுத்தீங்களோ, அதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும் வருடம் இது. இந்த வருடம் உங்க வாழ்க்கையில் மனிதர்கள் பத்தி ஒரு தெளிவு வர ஆரம்பிக்கும். யார் உங்களை உண்மையா புரிஞ்சுக்கிறாங்க, யார் உங்க சிந்தனையை மதிக்கிறாங்க, யார் உங்க மௌனத்தை தவறா எடுத்துக்கிறாங்க, யார் உங்க சுதந்திரத்தை கட்டுப்படுத்த நினைக்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஜோதிட அடிப்படையில தெளிவா புரிய வரும். நீங்க யாரையும் உடனே நம்ப மாட்டீங்க. ஆனா ஒருத்தரை நம்ப ஆரம்பிச்சா அவங்களுக்கு உங்க உண்மை முகத்தை காட்டுவீங்க. அந்த திறந்த மனம், அந்த நேர்மை 2026 ஒரு சோதனைக்கு வரும். அது தண்டனை இல்லை, அது விழிப்புணர்வு. இந்த வருடம் நீங்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக உணர்வீங்க. எல்லோருக்கும் உங்கள் உண்மை தேவையில்லை, எல்லாருக்கும் உங்கள் சிந்தனை புரியாது. அதனால் இனிமேல் எல்லோருக்கும் விளக்கம் தர வேண்டிய அவசியம் இல்லைன்னு உங்கள் மனசு ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும். இந்த பதிவு முழுக்க நம்ம பேச போகிறது உண்மையான மனிதர்கள் கும்ப ராசிக்காரர்களை எப்படி அணுகுவார்கள், போலியான உறவுகள் எப்படி உங்கள் சுதந்திரத்துக்கு தடையாக மாறும், ஏன் சில மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து மெதுவாக விலகுவாங்க, ஏன் நீங்கள் உங்கள் எல்லையை அமைதியாக வரைய ஆரம்பிப்பீங்க? கும்பராசிக்காரர்களுக்கு உள்ளார்ந்த அமைதி எப்படி உருவாகும்? இது எதிர்காலத்தை பயமுறுத்தும் ஜோதிடம் இல்லை, இது உங்களை உங்கள் இயல்புக்கு திரும்ப கொண்டு வரப்போகும் ஜோதிடம். 2026 நீங்கள் மாற்றப்பட மாட்டீங்க, நீங்கள் தெளிவாகுவீங்க, நீங்கள் உங்களை புரிஞ்சுக்குவீங்க, நீங்கள் உங்களை தேர்வு செய்ய ஆரம்பிப்பீங்க. கூட்டம் குறையலாம், ஆனால் உங்கள் சுதந்திரம் குறையாது. உறவுகள் குறையலாம், ஆனால் உங்கள் உண்மை குறையாது. அப்படின்னா வாங்க, 2026 மனிதர்கள் பற்றி ஜோதிடம் என்ன சொல்லுது, இதை இப்போ விரிவாக பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களே, 2026 கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வளமும் எல்லா நன்மைகளும் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் அந்த வளம் அந்த வாய்ப்பு தானாக வந்து கையில் விழும் என்று மட்டும் நினைக்காதீங்க. இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க போகும் நல்லது நீங்கள் உங்களை எவ்வளவு தெளிவாக தயார் பண்ணிக்கிறீங்களோ அதற்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து சேருங்க. 2026 கடவுளும் கிரகங்களும் காலமும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு. ஆனால் அவை உங்களுக்கு பதிலாக உழைக்க மாட்டாங்க. அவை உங்களுக்கு வாய்ப்பை காட்டும், வழியை திறக்கும், சரியான தருணத்தை கொண்டு வரும். அந்த தருணத்தை பிடிக்க வேண்டியது நீங்கள் தான். அதனால தான் இந்த வருடம் கும்பராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான விஷயம் உங்கள் வாழ்க்கையை சரியாக ஆராய்ச்சி பண்ணுறது. இதுவரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்க, எங்கே முயற்சி போட்டீங்க, எங்கே உங்கள் சக்தி வீணாகி போச்சு, எங்கே உங்களுக்கு முன்னேற்றம் கிடைச்சது, இதையெல்லாம் நேர்மையாக உங்களுக்குள்ளே பார்த்து முடிவெடுக்க வேண்டிய வருடம் இது. 2026 ஏதோ அதிர்ஷ்டம் வரும், வாழ்க்கை ஒரே நாளில் மாறும், எதுவும் செய்யாமல் எல்லாம் சரியாகிடும் இன்னும் சொல்கிறவங்களை கேட்டு ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும், அதில் மாற்றமே இல்லை. ஆனால் அந்த அதிர்ஷ்டம் முயற்சியோடு சேர்ந்து தான் வரும், தெளிவோடு சேர்ந்து தான் நிலைக்கும். கும்பராசிக்காரர்களே, 2026க்கு முன்னாடியே சில மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் தோத்தவராக இருந்திருப்பாங்க. வெளிப்படையாக கெட்டவங்க மாதிரி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எப்போதும் உங்கள் வளர்ச்சிக்கு தடையா, உங்கள் நம்பிக்கையை குறைக்கிற மாதிரி, உங்கள் முயற்சிக்கு உற்சாகம் தராமல் சந்தேகம் மட்டும் விதைக்கிற மாதிரி இருந்திருப்பாங்க. அவர்கள் யாருன்னு இந்த வருடம் நீங்கள் கண்டுபிடிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன் அவர்களோடு இருக்கிறது உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தது அப்படி என்பதும் தெளிவாக புரியும். சில நேரம் அது உங்களுக்கே முன்பே தெரியாமல் இருக்கலாம். அதுக்கு தான் இந்த சிந்தனை. நல்ல மனிதர்களும் இருப்பாங்க, பொறாமை பிடிச்ச மனிதர்களும் இருப்பாங்க. அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறதே 2026 பெரிய பாடம். இந்த வருடம் நீங்கள் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக பண்ணணுங்க. உங்கள் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட எந்த முடிவாக இருந்தாலும் அதுக்கு சம்மந்தப்பட்ட சரியான மனிதர்களோடு மட்டும் பேசுவாங்க. உங்கள் யோசனை நல்லதாக இருந்தாலும் சரி, உங்கள் திட்டம் பெரியதாக இருந்தாலும் சரி, அதை எல்லார்கிட்ட சொல்லி பெருமை பேசாதீங்க. அதனால் பயன் வராது. சில நேரம் அதுவே உங்களுக்கு தடையாக மாறும். வேலை சம்பந்தமாக இருந்தால் அந்த வேலையை உண்மையாக தெரிஞ்சவங்களோடு பேசுங்க. பணம், பொருள் வாங்கல் இவையெல்லாம் இருந்தால் அனுபவம் உள்ளவர்களோடு ஆலோசனை எடுங்க. தேவையில்லாத மனிதர்களின் பேச்சு உங்கள் தெளிவை குலைக்க மட்டும்தான் செய்யும். ஜோதிட ரீதியாக பார்த்தா 2026 கும்பராசிக்காரர்களுக்கு கிரகநிலை ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் இதை வச்சு இந்த பரிகாரம் பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த வருடம் உங்களுக்கு பெரிய பரிகாரம் வெளியில் இல்லை, உங்களுக்கு தேவையான கொஞ்சம் பெரிய பரிகாரம் உங்களுக்குள்ளேயே இருக்கு. அது என்னன்னா முயற்சி, தெளிவு, நேர்மை. மனசார கடவுளை நினைச்சுக்கோங்க. உங்க வேலைக்கு உண்மையா இருங்க. உங்க முயற்சியை ஒரு நாளும் குறைக்காதீங்க. இதுவே போதும். இதுவே உங்க வாழ்க்கையை உயர்த்தும். கும்பராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கு எல்லா அதிர்ஷ்டமும் வரும். ஆனா அந்த அதிர்ஷ்டம் உங்க முயற்சியை தேடும், உங்க சிந்தனையை மதிக்கும், உங்க தெளிவை சோதிக்கும். நீங்கள் உங்களை நீங்களே சரியா தயார் பண்ணிக்கிட்டு சரியான நேரத்துல சரியான முடிவெடுத்தா வாழ்க்கை மெதுவா மாறாது, உறுதியா மாறும். சத்தம் இல்லாம மாறும். ஆனா அந்த மாற்றம் நீண்ட நாள் நிலைக்கும். போலியான உறவுகள் முதலில் எப்படி நடக்கும்? கும்பராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை உண்மை. கும்பராசிக்காரர்களே, போலியான உறவுகள் எப்போதும் வெளிப்படையாக தங்களை காட்டிக்கொள்ளாது. அவை ஆரம்பத்தில் மிகுந்த இனிமையோடு தான் உங்களிடம் வரும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அக்கறை காட்டும். உங்க வாழ்க்கையை பத்தி கேட்கும். உங்கள் எண்ணங்களை புரிஞ்சுக்கிற மாதிரி நடக்கும். உங்க சிந்தனையை ரொம்ப வித்தியாசமானதுங்க. உங்க பார்வை ரொம்ப உயர்ந்தது என்று உங்களை உயர்த்தி பேசும். இதையெல்லாம் கேட்டு கண்டே நீங்க இவன் நம்மளை உண்மையிலேயே புரிஞ்சுக்கிறானான்னு நினைக்க ஆரம்பிப்பீங்க. ஆனால் இந்த இனிமை உண்மையிலேயே அன்புக்காக இல்லை, உங்களை உள்ள உலகத்துக்குள்ள நுழைய ஒரு வழி தேடுற நடிப்பாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி உறவுகள் உங்களோட நெருக்கத்தை சீக்கிரமாக உருவாக்க முயற்சி செய்யும். கொஞ்சம் பழகினாலே உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை பகிர வைக்க பார்க்கும். நீங்கள் தயங்கினாலும் நமக்குள்ள என்ன மறைக்கிருக்குன்னு சொல்லி உங்கள் எல்லையை மெதுவாக உடைப்பாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு திறந்த மனசு அதிகமாக இருக்கிறதால இந்த மாதிரி வார்த்தைகள் உங்களுக்கு இயல்பாக தோணும். ஆனால் உண்மையான உறவுகள் எல்லையை மதிக்கும். போலியான உறவுகள் எல்லையை மதிக்காது. அது மெதுவாக அழிக்கத்தான் முயற்சி செய்யும். போலியான உறவுகளின் இன்னொரு அடையாளம் என்னன்னா, அவை உங்கள் மௌனத்தை பொறுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் தனியாக இருக்கணும்னு நினச்சா உடனே என்ன ஆச்சு, என்ன பிரச்சனைன்னு அழுத்தம் தர ஆரம்பிப்பாங்க. உங்கள் அமைதியை புரிஞ்சுக்க முயற்சி செய்யாமல் அதை சந்தேகமாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு சுதந்திரம் முக்கியம்னு தெரிஞ்சும் அந்த சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் விதமாக தான் நடந்து கொள்வாங்க. இந்த கட்டுப்பாடோட ஆரம்பத்தில் அக்கறை மாதிரி தோணும். ஆனால் அது ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது உங்கள் மனசுக்கு பாரமாக மாறும். கும்பராசிக்காரர்கள் யோசனைக்கும் மதிப்பு கொடுக்கிறவர்கள். அதனால் போலியான உறவுகள் முதல்ல உங்கள் எண்ணங்களை ரொம்ப பாராட்டும். நீங்கள் ரொம்ப வேற மாதிரி யோசிக்கிறீங்க, உங்கள் மாதிரி ஆளுகள் தான் வந்து சமூகம் மாறணும்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்ச நாளில் அதே எண்ணங்களை கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் எடுத்த முடிவுகளை சந்தேகிப்பாங்க. நீங்கள் இதை செய்ய வேண்டாமே அப்படின்னு சொல்லுவாங்க. இது சரியான வழி இல்லைன்னு சொல்லி உங்கள் தைரியத்தை மெதுவாக குறைக்க ஆரம்பிப்பாங்க. இதுவே போலியான உறவுகளின் உண்மையான நோக்கம். உங்களை உயர்த்த வரல, உங்களை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர. இந்த மாதிரி உறவுகளோடு பேசிட்டு முடிச்சதும் உங்களுக்கு ஒரு லேசான சோர்வு இருக்கும். பெரிய சண்டை எதுவும் நடந்திருக்காது, பெரிய வார்த்தை காயம் எதுவும் இருக்காது. ஆனால் மனசு கனமாக இருக்கும். நான் ஏன் இப்படி தோணுதுன்னு உங்களுக்குள்ளே புரியாத மாதிரி இருக்கும்.
இது கும்பராசிக்காரர்களுக்கு வரும் மிக முக்கியமான எச்சரிக்கை. உண்மையான உறவுகள் பேசிட்டு முடிச்சதும் உங்களுக்கு தெளிவை தரும். போலியான உறவுகள் பேசிட்டு முடிச்சதும் குழப்பத்தை மட்டும் விட்டு போகும். போலியான உறவுகள் ஒரு கட்டத்துக்கு மேலே போனதும் உங்களை ஒப்பிட ஆரம்பிக்கும். மற்றவங்களோட உங்களை ஒப்பிட்டு பேசுவாங்க. அவன் இப்படி செய்யறான், அவ இப்படி முன்னேறான்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள ஒரு குறை உணர்ச்சியை உருவாக்குவாங்க. இந்த ஒப்பீடு வெளிப்படையா இருக்காது, மெதுவா கவனம் இல்லாம போன இடத்துல தான் வரும். நீங்க அதை உணரும் போது ஏற்கனவே உங்க தன்னம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்திருக்கும். கும்பராசிக்காரர்களே, போலியான உறவுகள் முதலில் உங்களை காயப்படுத்தாது, முதலில் உங்களை குழப்பும், உங்க இயல்பை மாற்ற முயற்சி செய்யும், உங்க சுதந்திரத்தை சுருக்கும். இந்த மாற்றங்கள் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களால தான் ஆரம்பிக்குங்க. அதனால தான் அவை ஆபத்தானவை. 2026 உங்களுக்கு வரும் ஜோதிட தெளிவு இந்த மாதிரி உறவுகளை ஆரம்பத்திலேயே அடையாளம் காண கற்றுக் கொடுக்கும். இனிமேல் வார்த்தைகளை நம்புற காலம் முடியும், நடத்தை தான் உண்மை என்று புரியும் காலம். இதை கவனிச்சா நீங்க உங்களை காப்பாத்திக்கலாம். அதுதான் 2026 கும்ப ராசிக்காரர்களுக்கான முக்கியமான வாழ்க்கை உண்மை. உண்மையான மனிதர்கள் சத்தம் போட மாட்டாங்க. கும்பராசிக்காரர்கள் உணர வேண்டிய உண்மை, உண்மையான மனிதர்கள் எப்பொழுதும் சத்தம் போட்டு தங்களை நிரூபிக்க மாட்டாங்க. அவர்கள் அதிகமாக பேச மாட்டாங்க, அதிக வாக்குறுதி கொடுக்க மாட்டாங்க, தங்களுடைய அக்கறையை வெளிப்படையாக காட்டி உங்களை கட்டுப்படுத்தவும் மாட்டாங்க. அவர்கள் உங்க வாழ்க்கையில வந்தா அது ஒரு அமைதியான வருகையாக தான் இருக்கும். ஆரம்பத்துல பெருசா எதுவும் மாறின மாதிரி தெரியாது. ஆனா காலம் போக போக அவங்களோட இருப்பு உங்களுக்கு லேசான ஒரு இதா தோண ஆரம்பிக்கும். மனசு கனமா இல்லாம நிம்மதியா இருக்கும். இதுதான் உண்மையான மனிதர்களின் முதல் அடையாளம். கும்பராசிக்காரர்கள் சுதந்திரத்தை ரொம்ப முக்கியமா நினைப்பீங்க. அதனால உண்மையான மனிதர்கள் உங்க இந்த இயல்பை மதிப்பார்கள். நீங்க பேசாம இருந்தாலும் அதை சந்தேகமாக பார்க்க மாட்டாங்க. என்னாச்சுன்னு அழுத்தம் தர மாட்டாங்க. நீங்க தனியாக இருக்கணும்னு நினைச்சா அது குறையாக எடுத்துக்க மாட்டாங்க. மாறாக உங்க மௌனத்துக்குள்ள இருக்கிற அர்த்தத்தை புரிஞ்சுக்க முயற்சி செய்வாங்க. உங்களை மாத்தணும்னு அவர்கள் ஒருபோதும் முயற்சி செய்ய மாட்டாங்க. நீ இப்படி தான் இருக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. நீ எப்படி இருக்கீங்க அதையே ஏற்றுக்கொள்வாங்க. இந்த ஏற்றுக்கொள்ளுதல் தான் உண்மையான உறவுகளின் அடித்தளம். உண்மையான மனிதர்கள் வார்த்தையில பெரிய இனிமை காட்ட மாட்டாங்க. ஆனா அவர்களோட செயல் எப்பொழுதும் உறுதியா இருக்கும். சொன்ன நேரத்துல இருப்பாங்க, தேவைப்பட்ட நேரத்துல மறைய மாட்டாங்க. பெரிய உதவி செய்யணும்னு இல்லை, ஒரு அமைதியான இருப்பு போதும். நான் இங்க இருக்கேன்னு சொல்லாமலேயே உணர வைப்பாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க சத்தத்தை விட உண்மையை அதிகமாக உணர்பவர்கள். அந்த உண்மை வார்த்தையில் இல்லை, நடத்தல தான் தெரியுங்க. உண்மையான மனிதர்கள் உங்களோட பேசிட்டு முடிச்சதும் உங்களுக்கு தெளிவு வரும். மனசு குழப்பமா இருக்காது. நான் சரியாதான் இருக்கேன்னு ஒரு நிம்மதி தோணும். நீங்க யாரையாவது சந்திச்சு விட்டு வந்ததும் மனசு கனமா இருந்தா அது உண்மை இல்லைன்னு கும்பராசிக்காரர்கள் புரிஞ்சுக்கணும். உண்மையான மனிதர்கள் உங்க சக்தியை சுரண்ட மாட்டாங்க. அவர்கள் உங்க உள்ளார்ந்த சக்தியை பாதுகாப்பாங்க.
உங்களை உயர்த்தி பேசணும்னு இல்லை, உங்களை நீங்களாக இருக்க விடுவதே அவர்களோட பெரிய அக்கறை. இந்த மாதிரி மனிதர்கள் உங்களை ஒப்பிட மாட்டாங்க, மற்றவர்களோடு உங்களை நிறுத்தி குறை சொல்ல மாட்டாங்க. உங்கள் வேகத்தை மதிப்பாங்க. நீங்கள் மெதுவாக போக நினைச்சாலும் அது குறையாக நினைக்க மாட்டாங்க. உங்கள் பாதை உங்களுக்கு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மரியாதை ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் யாரோட பாதையையும் பின்பற்றவங்க கிடையாதுங்க. நீங்கள் உங்களுக்கான பாதையை உருவாக்குறவங்க. உண்மையான மனிதர்கள் சத்தம் போட மாட்டாங்கன்னு சொல்றது அர்த்தம் அவர்கள் உணர்ச்சி இல்லாதவர்கள் என்றல்ல, மாறாக அவர்களோட உணர்ச்சி ஆழமானது. அதனால் வெளியில காட்ட தேவையில்லை. ஓகேங்களா? தோழியான மனிதர்கள் தான் அதிகமாக பேசுவாங்க, அதிகமாக உறுதி சொல்லுவாங்க, அதிகமாக அக்கறை காட்டுற மாதிரி நடிப்பாங்க. உண்மை இருக்கிற இடத்துல சத்தம் தேவையில்லை, அமைதி போதும். உங்ககிட்ட ரொம்ப நண்பனா தோழியாக பழகிற மனிதர்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஓகேங்களா? இந்த அமைதியில தான் நம்பிக்கை வளருது. கும்பராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கு வரும் பெரிய தெளிவு என்னன்னா, சத்தம் போடாத மனிதர்களை அடையாளம் காண கற்றுக்கொள்வது. யார் உங்கள் வாழ்க்கையில் உண்மையாக இருக்காங்க, வார்த்தையால் இல்லை, உங்கள் மனசு எப்படி உணருதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. இந்த நாள் முதல் நீங்கள் சத்தத்தை விட்டு அமைதியை தேர்வு செய்வீங்க. அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு அமைதியையும் உறுதியையும் கொண்டு வரும். கும்பராசிக்காரர்கள் ஏன் அடிக்கடி ஏமாறுற மாதிரி உணர்றீங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நம்ம யாருக்கும் கெடுதல் நினைக்கல, நாம நம்ம உண்மையோடு தான் பழகினோம், அப்புறம் ஏன் நாம தான் திரும்ப திரும்ப ஏமாறுற மாதிரி ஆகுதுன்னு மனசுக்குள்ள ஒரு கேள்வி வந்திருக்கும். இந்த கேள்வி வரதே நீங்கள் வாழ்க்கையை லேசாக எடுக்காத மனிதர்கள் என்பதற்கான அடையாளம். ஏமாற்றம் எல்லாருக்கும் நடக்கும். ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கு அது மனசுல ஆழமாக பதியும். ஏன்னா நீங்கள் மனிதர்களை மேலோட்டமாக பார்க்கிறவர்கள் இல்லை. நீங்கள் உறவுகளை சும்மா பழகணும்னு நினைக்க மாட்டீங்க. அது உங்கள் வாழ்க்கை பாதையோடு இணைந்த விஷயமாக தான் பார்க்குறீங்க. கும்பராசிக்காரர்கள் மெதுவாக திறந்த மனசு கொண்டவர்கள். நீங்கள் யாரையும் உடனே தீர்ப்பு சொல்ல மாட்டீங்க. இவன் இப்படி தான் இருப்பான்னு முன்னாடியே முடிவெடுக்க மாட்டீங்க. எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைப்பீங்க. அந்த வாய்ப்பு அன்புக்காக இல்லை, உங்கள் மனிதநேய சிந்தனையால். ஆனால் ஒரு தடவை நீங்கள் அந்த மனிதருக்கு உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுத்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் அவங்கள சீக்கிரம் சந்தேகப்பட மாட்டீங்க. அவன் அப்படி இல்லை, இது தவறான புரிதல், இவன் மாறுவான்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளேயே காரணம் தேட ஆரம்பிப்பீங்க. இங்கே தான் முதல் லீடர் ஆரம்பிக்குது. வாழ்க்கை உண்மை என்னன்னா, எல்லாரும் உங்கள் மாதிரி சிந்திக்க மாட்டாங்க. சிலர் உங்களுக்கு பயன் இருக்கும் வரைக்கும் தான் நெருங்குவாங்க. சிலர் உங்கள் சுதந்திர மனசை புரியாமல் அதை அலட்சியம்னு நினைப்பாங்க. சிலர் உங்கள் அமைதியை இவன் எதுவும் பேச மாட்டான்னு பலவீனமாக எடுத்துக்குவாங்க. ஆனால் கும்பராசிக்காரர்கள் இதை உடனே ஏற்றுக்க மாட்டீங்க.
இவனுக்கும் சூழல் சரியில்லை, இது தற்காலிகம், நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் சரியாயிரும் என்ன உங்களையே சமாதானப்படுத்திக்குவீங்க. இந்த சமாதானம் தான் உங்களை மெதுவாக காயப்படுத்தும். ஏன்னா நீங்கள் ஒருவருக்காக காரணம் தேடுற ஒவ்வொரு முறையும் உங்கள் உள்ளுணர்வை புறக்கணிக்கிறீங்க. ஜோதிட ரீதியாக பார்த்தா கும்பராசிக்கு அதிபதி சனி. சனி உடனே பலன் தர கிரகம் இல்லை. அவன் வாழ்க்கையை அனுபவங்களால் கற்றுக் கொடுப்பான். அந்த அனுபவம் சில நேரம் வழி மூலமாகவும் வரும். அதனால் தான் கும்பராசிக்காரர்கள் ஒரு ஏமாற்றத்தை உடனே ஏமாற்றம்னு ஒத்துக்க மாட்டீங்க. நம்ம தான் அதிகமாக யோசிக்கிறோமோ, ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதனை உங்களை சமாதானப்படுத்திக்குவீங்க அப்படி சொல்லியே. ஆரம்பத்தில் இது மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். ஆனால் காலப்போக்கில் அதே சமாதானம் உங்களை உங்களிடமிருந்து தூரமாக்கும். கும்பராசிக்காரர்களின் இன்னொரு முக்கியமான குணம் மனிதர்களை சமமாக பார்க்குற தன்மை. நீங்கள் யாரையும் இவன் கீழே இவன் மேலே அப்படின்லாம் பிரித்து பார்க்க மாட்டீங்க. அதனால் நீங்கள் யாரையாவது நம்பினா அந்த நம்பிக்கை ரொம்ப ஆழமாக இருக்கும். அந்த மனிதர் மாறினாலும் நீங்கள் அவங்களோட பழைய முகத்தையே நினச்சிட்டு நடப்பீங்க. முன்னாடி இப்படி இல்லை, இப்போ ஏதோ காரணம் இருக்கும். இந்த மனசுக்குள்ளே சொல்லிட்டு நடக்கிற உண்மையை முழுசாக ஏற்றுக்க மறப்பீங்க. இது முட்டாள்தனம் இல்லை, இது உங்கள் இயல்பு. ஆனால் வாழ்க்கை உண்மை என்னன்னா எல்லாரும் உங்கள் மாதிரி நிலைத்தன்மையோடு இருப்பவர்கள் இல்லை. இன்னொரு பெரிய காரணம் உங்கள் மௌனம். கும்பராசிக்காரர்கள் உள்ளுக்குள்ளே நிறைய யோசிப்பீங்க, ஆனால் வெளியில் சத்தம் போட மாட்டாங்க. வலிச்சாலும் அதை வார்த்தையாக வெளியில் சொல்ல மாட்டாங்க. சரி விடுன்னு மனசுக்குள்ளே அடக்கிக்குவாங்க. இந்த மௌனம் சில பேருக்கு பக்குவமாக தெரியாது. இவன் எதையும் எதிர்க்க மாட்டான், எல்லாத்தையும் ஏற்றுக்குவான்னு நினச்சிட்டு உங்கள் எல்லையை மெதுவாக தாண்ட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் ஒரு இடத்துல நிறுத்த வேண்டியதை உறவு கெட்டு போயிடுமோன்னு பயந்து சொல்லாமல் விட்டுருவீங்க. அங்கே தான் ஏமாற்றம் ஆழமாக மாறுது. ஜோதிட உண்மை என்னன்னா கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மனிதர்கள் மூலமாக தான் அதிக பாடங்களை கற்றுக் கொடுக்கும். வேலை, பணம், பதவி இதையெல்லாம் விட மனிதர்களோட நடத்தை தான் உங்கள் வாழ்க்கையை திருப்பி வைக்கும். அதனால தான் உங்களுக்கு ஏமாற்றம் அதிகமாக நடக்கிற மாதிரி தோணும். உண்மையில் அது ஏமாற்றம் இல்லை, இது ஒரு பயிற்சி. யாருக்கு எவ்வளவு இடம் கொடுக்கணும், யாரோட எவ்வளோ தூரம் போகணும், எங்கே போகணும்னு சொல்லும். இதையெல்லாம் கற்றுக் கொடுக்குற பயிற்சி. இந்த எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா கும்பராசிக்காரர்கள் அடிக்கடி ஏமாற மாதிரி உணர காரணம் ஒரே ஒரு விஷயந்தான். நீங்கள் மனிதர்களை உங்கள் அளவுக்கு நேர்மையோட, உங்கள் அளவுக்கு திறந்த மனசோட, உங்கள் அளவுக்கு மனித நேயத்தோட நினச்சி பார்ப்பீங்க. ஆனால் எல்லாரும் அந்த அளவுக்கு ஆழமாக இருக்க மாட்டாங்க. அந்த வித்தியாசத்தை சீக்கிரமாக புரிஞ்சுக்காததால் நீங்கள் காயப்படுறீங்க. 2026 இந்த இடத்துல தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வருது. நீங்கள் நல்ல மனசை இழக்க மாட்டீங்க. ஆனால் இனி அந்த நல்ல மனசுக்கு ஒரு எல்லை வைக்க கற்றுக்கொள்வீங்க. வார்த்தைகளை விட நடத்தை பார்த்து மனிதர்களை அளவிட ஆரம்பிப்பீங்க. மௌனம் இனி பலவீனம் இல்லை, அது உங்கள் பாதுகாப்பு. நம்பிக்கை இனி கண்மூடித்தனமாக இருக்காது, அது ஒரு புரிதலோட வரும். ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாழ கற்றுக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.